இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மொத்தமுள்ள 108 பாதங்களில் 43 பாதங்கள் வந்து சிறப்பான பாதங்கள், ஒரு நேர்மறையாவோ எதிர்மறையாவோ கூடுதல் முக்கியத்துவம் உள்ள பாதங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் வந்து இந்த வர்கோத்தம பாதங்கள், அப்புறம் வந்து புஷ்கர பாதங்கள், இவை இரண்டும் வந்து சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். மொத்தம் வந்து 25 பாதங்கள் வந்து புஷ்கரம்னு பார்த்தோம். இப்போ தனித்தனியாக நம்ம ஒரு 4 டைமென்ஷனில் பார்த்தோம். அதாவது புஷ்கரம், வர்கோத்தமம், கண்டாந்தம், தியாச்சியம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நீங்கள் இருக்கிற எல்லா பாதங்களையும் தனித்தனியாக குறிச்சிங்க அப்படின்னா எந்தெந்த பாதங்கள் இல்லை எந்தெந்த குரூப்பில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் அதோட டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும். புஷ்கரத்தோட எதிர்மறை வந்து தியாச்சியமும் கண்டாந்தமும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு புஷ்கரம் பாதமும் வர்கோத்தம பாதமும் சேரும்பொழுது அது கொடுக்குற எஃபெக்ட் வந்து பாசிட்டிவ் எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நெகட்டிவா இருக்கிற கண்டாந்தம், தியாச்சியம், இது கூட வர்கோத்தமம் அப்படிங்கிறது சேரும்பொழுது அது கொடுக்குற பலன்களோட வீரியம் வந்து ரொம்ப எதிர்மறை அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மொத்தம் 2 பாதங்கள், அதாவது உங்களுக்கு மீனத்தோட கடைசி பாதமும் மேஷத்தோட முதல் பாதமும் கண்டாந்தம், தியாச்சியம், வர்கோத்தமம் ஆகிய மூணும் கலந்து வரும். பொதுவாக அந்த பாதம் வர்ற இடத்துல அந்த நேரத்தில் வந்து லக்னம் குறிச்சு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப உசிதம். வர்கோத்தமம் அப்படிங்கிறது நேர்மறை விளைவோ எதிர்மறை விளைவையோ கூடுதலாக பிடிவாதமாக கொடுக்கக்கூடியது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இந்த மொத்தம் 43 பாதங்கள் வந்து அதாவது கிட்டத்தட்ட 40% பாதங்கள் வந்து ஒரு வகையில சிறப்பானவை அப்படின்னு பார்த்தோம். நான் என்ன பண்ணிருக்கேன், அந்த எந்தெந்த பாதங்கள் வந்து இந்த வகையறாவில் சேரும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து உங்களுக்காக நான் காட்சிப்படுத்திருக்கேன். இதில் பச்சையில் வர்றது வந்து புஷ்கரம், மஞ்சளாக வர்றது வந்து வர்கோத்தமம், இது ரெண்டும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சிவப்பு வந்து உங்களுக்கு தியாச்சியம், இந்த பிரவுன் கலர் வந்து கண்டாந்தம் அப்படின்னு பார்த்தோம். இந்த ரெண்டு காம்பினேஷனும் வரும்பொழுது அதோட நெகட்டிவ் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த 3 வர்கோத்தமும் அது கூட சேரும்பொழுது வர்கோத்தமம், கண்டாந்தம், தியாச்சியம் இது மூணும் சேரும்பொழுது நெகட்டிவ் எஃபெக்ட் இன்னுமே ரொம்ப கூடுதலாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பொதுவாக வந்து நீங்க சில பாதங்கள், உதாரணத்துக்கு வந்து இந்த 14வது பாதம் பார்த்தீங்கன்னா புஷ்கரமாகவும் வருது, வர்கோத்தமாகவும் வருது. ஸோ இந்த லக்னத்தில் இங்கே இந்த இடத்துல லக்னம் வர்ற மாதிரி நீங்கள் நேரம் குறிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி 81வது பாதமும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பாதம். இது ரெண்டுமே வந்து புஷ்கரம் மற்றும் வர்கோத்தமம் அவ கொடுக்குற எஃபெக்ட் வந்து பாசிட்டிவ் எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். மொத்தமில்ல அந்த 108 பாதங்களையும் நான் வந்து இந்த வகையறாவை பிரிச்சிருக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா மேலே இந்த பிரவுன் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டாந்தம், தியாச்சியம், வர்கோத்தமம் ரெண்டுமே இந்த ரேவதி 4ஆம் பாதமும் உங்களுக்கு அஸ்வதி முதல் பாதமும் இந்த வகையறால சேரும். இது கொஞ்சம் நெகட்டிவ். இந்த மாதிரி நீங்க அப்படியே வரிசையில பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வர்கோத்தமம் புனர்பூசம் வந்து உங்களுக்கு 3ஆம் பாதம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், கடகராசி ஆரம்பம். கடகராசியோட முதல் பாதத்தில் வரும்போது அது புஷ்கரமாகவும் வர்கோத்தமாகவும் வரும். அதே மாதிரி இது அதோட ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசியோட கடைசி பாதம் 81வது பாதம் வந்து ஸ்பெஷலான பாதம், அது புஷ்கரமாகவும் வர்கோத்தமாகவும் வரும். அந்த இடத்துல நீங்கள் லக்னம் வர்ற மாதிரி சொல்லி குறிச்சு கொடுக்கும்போது அதோட எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த நெகட்டிவாக வர்ற பாதங்களில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லக்னம் குறிச்சு கொடுக்குறத தவிர்க்கிறது நல்லது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வர்கோத்தம் மட்டும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்கிற கிரகங்களுக்கு வந்து பிடிவாதம் அதிகம், இல்லை வந்து அவை வந்து உறுதியாக இருக்கும், அவை கூடுதல் பலம் பெறுகின்றன அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சார்ட் வந்து உங்கள் ரெஃபரன்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம இந்த காம்பினேஷனில் எந்தெந்த கிரகம் வந்து எத்தனை கிரகம் இருக்குது, எந்தெந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கால்குலேட் பண்ண முடியும்.